அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முப்பெரும் விழா அழைப்பிதழ் பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. ஒன்று, உலக ஓய்வூதியர் தினம் விழா. இரண்டு, சென்ற ஆண்டு உலக ஓய்வூதியர்கள் தினமான பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை பல்லவன் சாலையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற அரை நிர்வாண போராட்டத்தில் கலந்து கொண்டு அரசு துறையையும் நீதிமன்றங்களையும் திரும்பி பார்க்கும் வகையில் போராடிய பதினைந்தாயிரம் டிஏ உயர்வு மீட்பு போராளிகளுக்கு பாராட்டு விழா. மூன்று, போராட்டங்களுக்கு பெரும் ஆதரவு அளித்த தொழிற்சங்க தலைவர்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஓய்வூதியர்களின் அரை நிர்வாண போராட்டத்தை தமிழகத்தில் திரும்பி பார்க்கும் வகையில் தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் நேரடியாக ஓய்வூதியர்களின் அவல நிலையை நீதித்துறைக்கும் அரசு துறைகளுக்கும் பொதுமக்களுக்கும் கொண்டு சென்ற ஊடகங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி அறிவிப்பு கூட்டம். சென்ற வருடம் ஓய்வூதியர்கள் தினமான பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியன்று பதினைந்தாயிரம் ஓய்வூதியர்கள் பங்கேற்ற அரை நிர்வாண போராட்டத்தினால் தொலைக்காட்சிகள் வாயிலாகவும் பத்திரிகைகள் வாயிலாகவும் ஓய்வூதியர்களின் அவல நிலையை அறிந்த ஐயா நீதியரசர் புகழேந்தி அவர்கள் தானாக முன்வந்து அகவிலைப்படி உயர்வுக்காக மதுரை உயர்நீதிமன்றத்தில் அறுபத்தி நாலு அதிகாரிகளுக்கு மட்டும் அகவிலைப்படி உயர்வு வேண்டி போடப்பட்ட வழக்கில் அதிகாரிகளுக்கு மட்டுமல்லாது தொண்ணூற்றி மூணாயிரம் ஓய்வூதியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டதின் பேரில் இன்று தொண்ணூற்றி மூணாயிரம் ஓய்வூதியர்களும் டிஏ உயர்வை பெற்று வருகிறோம். மேற்படி முப்பெரும் விழா சென்னை மண்டலம் உள்ளிட்ட அனைத்து மண்டலங்களிலும் நடைபெற இருப்பதால் அனைத்து ஓய்வூதியர்களும் தங்களது மண்டலங்களில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு டி கதிரேசன் மாநில தலைவர், என் லோகநாதன் மாநில பொதுச் செயலாளர், we Pechiappan மாநில பொருளாளர் மற்றும் மாநில தலைமை நிர்வாகிகள். நன்றி, வணக்கம்.